பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சி மூலமாக நம்மெல்லாம் இணைந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற தலைப்பு தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீர் என்கிற தலைப்பில் கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அதை உணர்த்தும் முன்னமாக அமைந்துள்ள ஜீவனுள்ள வார்த்தைகள் யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 13, 14 அருமையாக இருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள் நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்று சொல்கிறார். தென் அமெரிக்க தேசத்துல மிகப்பெரிய நதியாகிய அமேசான் நதி இருக்கிறது. உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய நதி என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த நதியிலே பெரு தேசத்தை சேர்ந்த ஒரு சிலர் கப்பலில் பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். தூரத்தில் பார்க்கிறாங்க, அங்கே ஸ்பெயின் தேசத்தை சேர்ந்த ஒரு கப்பல் நின்று கொண்டிருக்கிறது. என்ன ஆயிற்று நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பக்கத்தில் போய் பார்க்கட்டும் என்று சொல்லி பக்கத்தில் போகும் பொழுது ஏதோ தேவையோடு அவர்கள் இருக்கிறதை ஒன்று உணர்ந்து கொண்டார்கள். சற்று கூர்ந்து கவனிக்கையில் அந்த ஸ்பெயின் நாட்டு தேசத்துடைய கப்பலுக்குள் இருக்கக்கூடிய நபர்கள் சோர்ந்து போய், நாவரண்டு போய், உதடெல்லாம் வீங்கி போய், முகமெல்லாம் சற்று தளர்வடைந்து போய், எதையோ அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறதை போல உணர்ந்தார்கள். தூரத்தில் இருந்த அந்த பெருதேசத்தில் உள்ள கப்பலில் உள்ளவர்கள் என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்ட மாத்திரத்தில் அந்த கப்பலில், ஸ்பெயின் தேசத்து கப்பலில் உள்ளவர்கள் சொன்னார்களாம், எங்களுக்கு குடிக்க கொஞ்சம் நல்ல தண்ணீர் கொடுங்க, குடிக்க கொஞ்சம் நல்ல தண்ணீர் கொடுங்க. பெரு தேசத்தில் உள்ள அந்த கப்பலில் உள்ள நபர்கள் சொன்னார்களாம், உங்களுடைய கரங்களில் இருக்கக்கூடிய தோண்டிகள் அப்படின்னா பக்கெட்ஸ், வாளிகளை வைத்து தண்ணீரை மொண்டு நீங்கள் குடியுங்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள். இல்லை இல்லை, எங்களுக்கு உப்பு தண்ணி வேண்டாம், எங்களுக்கு நல்ல தண்ணி கொடுங்கள் என்று சொல்லி நாவரண்ட நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பெயின் தேசத்து கப்பலில் உள்ளவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்களாம். உடனே பெரு தேசத்தில் உள்ள கப்பலில் உள்ளவர்கள் சொன்னார்களாம், நாங்கள் அருகாமையில் வந்து உங்களுக்கு உதவி செய்யட்டுமா என்று சொல்லி கேட்ட பொழுது தயவு செய்து உதவி செய்யுங்கள் என்று சொன்ன மாத்திரம் இன்னும் அருகாமையில் போறாங்க. பக்கத்தில் போய் ரொம்ப தெளிவாக சொல்கிறார்களாம், உங்களுடைய கரங்களில் இருக்கக்கூடிய தோண்டிகளை உள்ளே நீருக்குள் போட்டு அந்த தண்ணீரை மொண்டு குடியுங்கள் என்று சொல்லி சொல்கிறார்களாம். இல்லை இல்லை, எங்களுக்கு உப்பு தண்ணி வேண்டாம். இறுதியில மீண்டும் மீண்டும் இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தபடினால அந்த தண்ணீரை எடுத்து குடித்தார்களாம். அந்த தண்ணீர் தித்திப்பா இருந்ததாம், அது உப்பு தண்ணியாக இல்லை. அவர்கள் அதை அறியாமல் இருந்தார்கள். ஒருவேளை இந்த தண்ணி உவர்க்கும் உப்பாயிருக்கும் என்று சொல்லி தங்களுடைய உள்ளத்தில் நினைத்தபடினால அதை மொண்டு குடிப்பதற்கு மறந்து போய் துவண்டு போய் காணப்பட்டார்களாம். எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நீங்களும் நானும் அநேக நேரத்தில் நம்மை சுற்றி இருக்கிற ஆசீர்வாதங்கள், தேவன் நமக்கு தந்திருக்கிற நன்மைகள், தேவன் நம்மை உயர்த்தி வைத்திருக்கிற காரியங்களை அறிந்தும் அறியாதவர்கள் போலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை நன்மைகளை ஆண்டவர் இயேசு நமக்கு செய்திருக்கிறார்.
அந்த ஆண்டவர் இயேசு தான் ரொம்ப அருமையாக சமாரிய பெண்ணிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொல்கிறார், ஜீவ தண்ணீரை நான் உங்களுக்கு தருகிறேன், இதை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது உங்களுக்கு தாகம் உண்டாயிராது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஜீவ தண்ணீர் என்பது வேத வசனத்துக்கு ஒப்பீடு செய்யப்பட்டு பேசப்படுகிறது. அப்போ இந்த வசனத்தை நீங்களும் நானும் உட்கொள்ளும் பொழுதும், ஆண்டவர் தருகிற இந்த கிருபை நிறைந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நம்ம உட்கொள்ளும் பொழுது ஜீவ தண்ணீர் என்கிற ஊற்று நமக்குள்ள பெருகும். ஆமென். நமக்கு தாகம் இல்லாதபடிக்கு அவருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுவதற்கு அது உதவியாக இருக்கும் என்று சொல்லி என் ஆண்டவர் இயேசு அருமையாக பேசுகிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, தேவனுடைய வார்த்தைகள் உண்டு. ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தர விரும்புகிற இந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் மனதில்லாமல் இருக்கிறோமோ? ஆண்டவர் ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறாரே, நன்மைகளை தந்திருக்கிறாரே, பாதுகாத்திருக்கிறாரே, உயர்வுகளை தந்திருக்கிறாரே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்த மறந்து விட்டோமோ? அந்த ஜீவ தண்ணீரில் நீங்களும் நானும் நிரம்பி அந்த ஜீவ தண்ணீரில் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவர் தருகிற அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டு நீங்களும் நானும் மகிழ்ந்திருப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோமே. இந்த காலை பொழுதுல தேவன் நம்மோடு கூட தெளிவாய் பேசுகிறார். ஆண்டவரே, இந்த ஜீவ தண்ணீரோட நானும் என் குடும்பமும் எங்கள் சபையும் வேரூன்றுவதற்கு உதவி செய்யுங்க. இதன் மூலமாய் வருகிற நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பெற்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தாகம் தீர்க்கும் ஜீவன தண்ணீர் ஆண்டவர் இயேசு தர விரும்புகிறார். பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் கால வேளையிலும் நம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக நாங்கள் வந்து நிற்கிறோம். தாகம் தீர்க்கும் ஜீவநதி, என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தின் தாகத்தை தீர்க்கக்கூடிய ஜீவநதி நீங்கள் தான் ஆண்டவரே. நீங்கள் எங்களுக்கு கிருபையாய் தந்திருக்கிற அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் தான் ஆண்டவரே. அவைகளை நாங்களும் எங்கள் குடும்பத்தின் அங்கத்தினர்களும் தினமும் தியானித்து அவைகளில் நாங்கள் வேரூன்றி நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தொடர்ச்சியாய் பெற்று அனுபவிக்க உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.